எம் இணையவழி நண்பர்கள் அனைவரையும் Arivagam Paar சேனலுக்கு வரவேற்கின்றோம்.
தலைமை ஆசிரியர்கள் மற்றும் ஆசிரியர்களே, நம் பள்ளியில் eco club சார்பாக பல்வேறு செயல்பாடுகளை செய்வோம். அந்த செயல்பாட்டின் விவரங்களை meri life வெப்சைட்டில் எவ்வாறு பதிவேற்றம் செய்வது என்பதை பற்றி இந்த காணொலியில் நாம் காணலாம். தேவையான தகவல்கள்: OTP verification செய்வதற்கு meri life வெப்சைட்டில் பதிவு செய்த மொபைல் நம்பருடைய phone, event name and date, event பற்றிய 50 வார்த்தைகளுக்கு மிகாமல் எழுதிய தகவல் தொகுப்பு, ஈவெண்ட்டில் கலந்து கொண்டவர்களின் எண்ணிக்கை, அதாவது 10லிருந்து 19 வயது வரை உள்ள நபர்களின் எண்ணிக்கை, 20லிருந்து 25 வயது வரை உள்ள நபர்களின் எண்ணிக்கை, 25 வயதிற்கு மேற்பட்டவர்களின் எண்ணிக்கை. Geo tagging photos. Geo tagging photos எவ்வாறு எடுப்பது என்பதை பற்றி நம்ம சேனலில் வீடியோ போடப்பட்டிருக்கு. அந்த வீடியோட லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அந்த வீடியோவை பார்த்துட்டு ஜியோ டேகிங் ஃபோட்டோஸ் எடுத்துக்கோங்க. ஜியோ டேகிங் ஃபோட்டோஸ் மினிமம் 1, மேக்ஸிமம் 5 ஃபோட்டோ வரையில் நம்ம அப்லோட் பண்ண முடியும். ஃபோட்டோவோட ஃபார்மேட்டு JPG, PNG வடிவத்தில் இருக்கலாம். ஃபோட்டோவோட சைஸு 1 MBக்குள்ளே இருக்கணும். வீடியோஸ் மினிமம் 1, மேக்ஸிமம் 3 வீடியோஸ் வரையில் நம்ம அப்லோட் பண்ண முடியும். வீடியோவோட ஃபார்மேட்டு MP4, MKV வடிவத்தில் இருக்கலாம். வீடியோவோட டைமு ஒவ்வொரு வீடியோவும் 45 செகண்ட்ஸ்குள்ளே இருக்கணும். வீடியோவோட சைஸ் வந்து ஒவ்வொரு வீடியோவும் 5 MBக்குள்ளே இருக்கணும். அடுத்து நம் பள்ளியில் நடைபெற்ற eco club செயல்பாட்டின் விவரங்களை meri life வெப்சைட்டில் எவ்வாறு பதிவேற்றம் செய்வது என்பதை பற்றி பார்க்கலாம். நண்பர்களே, உங்களுடைய மொபைல் அல்லது லேப்டாப்பில் கூகுள் குரோமை ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் சர்ச் பாக்ஸில் meri life அப்படின்னு டைப் பண்ணிவிட்டு சர்ச் பண்ணுங்கள். இதில் merilife.nic.in அப்படின்ற ஒரு லிங்க் உங்களுக்கு வந்திருக்கும். அதை டச் பண்ணி ஓப்பன் பண்ணுங்கள். இப்போ மேலே 3 லைன்ஸ் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் ஐந்தாவதாக லாகின் அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த பக்கத்தில் ஃபீல்டு ஆஃபீஸர்ஸ் அப்படின்றத டிஃபால்ட்டாகவே உங்களுக்கு செலக்ட் ஆகிருக்கும். அப்படி செலக்ட் ஆகலை அப்படின்னா நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. அது கீழே லாகின் அப்படின்னு இருக்கும். அது கீழே மொபைல் நம்பர் அப்படின்னு இருக்கும். இதில் நீங்கள் ஏற்கனவே meri life வெப்சைட்டில் மொபைல் நம்பர் பதிவு செஞ்சுருப்பீங்க. அந்த மொபைல் நம்பரை இந்த இடத்துல டைப் பண்ணிவிட்டு லாகின் கொடுங்க. நண்பர்களே, நீங்கள் இதுவரையிலும் meri life வெப்சைட்டில் நீங்கள் சைன்அப் பண்ணலை அப்படின்னா எவ்வாறு சைன்அப் பண்ணுவது என்பதை பற்றி நம்ம சேனலில் ஒரு வீடியோ போடப்பட்டிருக்கு. அந்த வீடியோட லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அந்த வீடியோவை பார்த்து meri life வெப்சைட்டில் சைன்அப் பண்ணிக்கோங்க. அடுத்து மொபைல் நம்பரை டைப் பண்ணிவிட்டு லாகின் கொடுங்க.
இப்போ உங்களுடைய மொபைல் நம்பருக்கு 4 டிஜிட்டில் ஒரு ஓடிபி உங்களுக்கு போயிருக்கும். அந்த ஓடிபியை இந்த இடத்துல என்ட்ரு பண்ணிவிட்டு கீழே ப்ரொசீட் அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்து இந்த பக்கத்தில் மிஷன் லைஃப் ஆக்ஷன் ரிப்போர்ட் அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த பக்கத்தில் டிஃபால்ட்டாக மிஷன் லைஃப் ஆக்ஷன் ரிப்போர்ட் அப்படின்றது உங்களுக்கு செலக்ட் ஆகிருக்கும். அது கீழே நேம் ஆஃப் ஈவெண்ட் அப்படின்னு இருக்கும். இப்போ நீங்கள் என்ன செயல்பாடு செஞ்சீங்களோ அதோட பெயரை இந்த இடத்துல டைப் பண்ணணும். இப்போ உதாரணமாக சுற்றுச்சூழல் விழிப்புணர்வு பேரணி நடத்தியிருக்கலாம், அல்லது மரக்கன்று நட்டிருக்கலாம், அல்லது உறுதிமொழி எடுத்திருக்கலாம். இது போன்று என்ன செயல்பாடு செஞ்சீங்களோ அதோடைய பெயரை இந்த இடத்துல இங்கிலீஷில் டைப் பண்ணிக்கோங்க. இப்போ எங்கள் பள்ளியில் உறுதிமொழி பிளாஸ்டிக்கை தவிர்ப்போம் அப்படின்ற ஒரு உறுதிமொழியை நம்ம எடுத்தோம். அதனால் அதோட பெயரை இந்த இடத்துல டைப் பண்ணிக்கிறேன். அதாவது பிளட்ஜ் அப்படின்றத டைப் பண்ணிக்கிறேன். அடுத்து மிஷன் லைஃப் தீம் அப்படின்னு இருக்கும், அதை நம்ம செலக்ட் பண்ணணும். அதற்கு அந்த டவுன் ஏரோ மார்க்கை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ஈவெண்ட் வந்து எதை பற்றியது அப்படின்றத நம்ம செலக்ட் பண்ணணும். பிளாஸ்டிக்கை தவிர்ப்போம் அப்படின்ற ஒரு உறுதிமொழி எடுத்தோம். அதனால் மூன்றாவது option single use plastic reduce அப்படின்றத நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். அடுத்து brief description of event, not more than 50 words. அதாவது இந்த ஈவெண்ட்டை பற்றி 50 வார்த்தைகளுக்கு மிகாமல் அந்த ஈவெண்ட்டை பற்றி ஒரு குறிப்பு இந்த இடத்துல எழுதணும். அதற்கு அந்த பாக்ஸை டச் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் கூகுள் கீபோர்டு நீங்கள் வச்சுருந்தீங்க அப்படின்னா இந்த சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் டிடெக்ட் லாங்குவேஜ் அப்படின்னு உங்களுக்கு இருக்கும். அதுக்கு அடுத்தது இங்கிலீஷ் அப்படின்னு இருக்கும். இப்போ நீங்கள் இந்த இடத்துல தமிழில் டைப் பண்ணீங்க அப்படின்னா இப்போ மேலே உங்களுக்கு இங்கிலீஷில் அது டைப் ஆகி உங்களுக்கு டிரான்ஸ்லேட் ஆகி உங்களுக்கு வந்துடும். இப்போ உதாரணத்துக்கு இப்போ பிளாஸ்டிக் பைகளை தவிர்ப்போம் அப்படின்னு நான் டைப் பண்ணியிருக்கேன். இப்போ மேலே பார்த்தீங்கன்னா அவாய்டு பிளாஸ்டிக் பேக்ஸ் அப்படின்னு உங்களுக்கு வந்துருச்சு. இதுபோல் உங்களுடைய ஈவெண்ட் பற்றிய கருத்துக்களை நீங்கள் தமிழ்லேயே டைப் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு மேலே இந்த பாக்ஸில் இங்கிலீஷில் டிரான்ஸ்லேட் ஆகி உங்களுக்கு வந்துடும். அல்லது நீங்கள் தமிழில் டைப் பண்ணுறது உங்களுக்கு கஷ்டமாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் தமிழில் பேசுனீங்கனாவே அது வந்து இங்கிலீஷில் டிரான்ஸ்லேட் ஆகி உங்களுக்கு வந்துடும். அதற்கு இந்த மைக் சிம்பிள் அதை கிளிக் பண்ணிக்கோங்க.
இப்போ நீங்கள் இந்த மைக் சிம்பிளை யூஸ் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் மைக்ரோஃபோன் வந்து உங்களுக்கு வந்து அட்டாச் பண்ணியிருக்கணும். உங்கள் ஃபோனில் மைக்ரோஃபோன் வந்து அட்டாச் பண்ணிவிட்டு தமிழில் நீங்கள் பேசுனீங்க அப்படின்னா அது உங்களுக்கு இங்கிலீஷில் ட்ரான்ஸ்லேட் ஆகி வந்துடும். இப்போ உங்கள் ஃபோனில் மைக்ரோஃபோனை அட்டாச் பண்ணிவிட்டு கண்டினியூ அப்படின்றத கொடுங்க. மறுபடியும் கூகுள் டிரான்ஸ்லேட்டர் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ மைக் சிம்பிளை பயன்படுத்திட்டு இதுபோல் நீங்கள் தமிழில் பேசுனீங்கன்னாவே அது உங்களுக்கு இங்கிலீஷாக ட்ரான்ஸ்லேட் ஆகி உங்களுக்கு வந்துடும். அவ்வளோதான் நண்பர்களே. இதுபோல் உங்களுடைய ஈவெண்ட்டை 50 வார்த்தைகளுக்கு மிகாமல் அந்த ஈவெண்ட் பற்றிய குறிப்புகளை இந்த இடத்துல டைப் பண்ணிக்கோங்க. அடுத்து மோட் ஆஃப் இம்ப்ளிமெண்டேஷன் இதை செலக்ட் பண்ணணும். அதற்கு அந்த டவுன் ஏரோ மார்க்கை கிளிக் பண்ணிவிட்டு இப்போ நீங்கள் கண்டக்ட் பண்ணுற ஈவெண்ட் வந்து டிஜிட்டல் வடிவத்தில் இருக்கா இல்லை ஃபிசிக்கல் வடிவத்தில் இந்த ஈவெண்ட்டை கண்டக்ட் பண்ணீங்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ நாங்கள் உறுதிமொழி எடுத்ததுனால அது ஃபிசிக்கல் வடிவத்தில் நம்மளுக்கு உறுதிமொழி எடுத்திருக்கோம். அதனால் நான் ஃபிசிக்கல் அப்படின்றத செலக்ட் பண்ணிக்கிட்டேன். அடுத்து டைப் ஆஃப் ஈவெண்ட் அப்படின்னு இருக்குது, அதை செலக்ட் பண்ணணும். அதற்கு அந்த டவுன் ஏரோ மார்க்கை கிளிக் பண்ணிவிட்டு இதில் action, awareness, action and awareness both அப்படின்னு இருக்குது. அதாவது உங்களுடைய ஈவெண்ட் வந்து எதை பற்றியது, ஆக்ஷனா இல்லை அவேர்னஸா இல்லை ரெண்டும் சேர்ந்ததா அப்படின்றத நீங்கள் செலக்ட் பண்ணணும். இப்போ நாங்கள் உறுதிமொழி எடுத்ததுனால அதை நான் அவேர்னஸ் அப்படின்றத செலக்ட் பண்ணிக்கிறேன். அடுத்து நம்பர் ஆஃப் ஈவெண்ட்ஸ். இப்போ நீங்கள் இந்த ப்ரோக்ராமுக்கு எத்தனை ஈவெண்ட்டு கண்டக்ட் பண்ணீங்க அப்படின்றது கேட்டிருப்பாங்க. இப்போ நாங்கள் ஒரே ஒரு ஈவெண்ட்டு தான் கண்டக்ட் பண்ணோம், அதனால் 1 அப்படின்றத டைப் பண்ணிக்கிறேன். இப்போ நீங்கள் நிறைய ஈவெண்ட்ஸ் கண்டக்ட் பண்ணியிருந்தீங்கன்னா அதில் எத்தனை ஈவெண்ட்ஸ் அதோட எண்ணிக்கையை இந்த இடத்துல டைப் பண்ணிக்கோங்க. அடுத்து டேட்டு. இப்போ ஈவெண்ட் கண்டக்ட் பண்ண டேட்டை இந்த இடத்துல செலக்ட் பண்ணணும். இப்போ நீங்கள் டிஃபால்ட்டாக இந்த இடத்துல அன்றைய தேதி காண்பிக்கப்படும். இப்போ இந்த தேதியில் நீங்கள் ஈவெண்ட் கண்டக்ட் பண்ணிங்கன்னா இதை நீங்கள் அப்படியே விட்டுறலாம். இப்போ நீங்கள் வேறு தேதியில் நீங்கள் ஈவெண்ட் கண்டக்ட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அந்த தேதியை செலக்ட் பண்ணணும். அதற்கு அந்த கேலண்டர் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் தேவையான தேதியை செலக்ட் பண்ணிவிட்டு ஓகே கொடுத்துக்கோங்க. அடுத்து does this event include a technological intervention, அதாவது நீங்கள் இந்த ஈவெண்ட் கண்டக்ட் பண்ணும் பொழுது டெக்னாலஜிக்கலாக, அதாவது எல்இடி, ப்ரொஜெக்டர், லேப்டாப் இது போன்று பயன்படுத்தியிருந்தீங்க அப்படின்னா எஸ் அப்படின்றத கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் இதெல்லாம் பயன்படுத்தலை, டெக்னாலஜி நீங்கள் பயன்படுத்தலை அப்படின்னா நோ அப்படின்றத கிளிக் பண்ணிக்கோங்க.
அடுத்து have all participants attending event taken the pledge, அதாவது நீங்கள் இந்த ஈவெண்ட்டுக்காக நீங்கள் உறுதிமொழி எடுத்திருந்தீங்களா, அதாவது பிளட்ஜ் எடுத்திருக்கீங்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ நீங்கள் உறுதிமொழி எடுத்திருந்தீங்கன்னா எஸ் அப்படின்றத செலக்ட் பண்ணிக்கோங்க. உறுதிமொழி எதுவும் எடுக்கலை அப்படின்னா நோ அப்படின்றத செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நாங்கள் உறுதிமொழி எடுத்திருக்கோம், அதனால் எஸ் அப்படின்றத செலக்ட் பண்ணிக்கிறேன். அடுத்து நம்பர் ஆஃப் பார்ட்டிசிபென்ட்ஸ், இப்போ இந்த ஈவெண்ட்டில் 10லிருந்து 19 வயது வரை உள்ள நபர்கள் எத்தனை பேர் கலந்துருக்காங்க அதை இந்த இடத்துல டைப் பண்ணிக்கோங்க. அடுத்து இந்த ஈவெண்ட்டில் 20லிருந்து 25 வயதிற்குள்ள நபர்கள் எத்தனை பேர் கலந்துருந்தாங்க அப்படின்றத அதை இந்த இடத்துல டைப் பண்ணிக்கோங்க. இப்போ யாருமே கலந்துக்கல அப்படின்றதுனால இப்போ நான் 0 அப்படின்றத டைப் பண்ணிக்கிறேன். அடுத்து 25 வயதிற்கு மேற்பட்ட நபர்கள் எத்தனை பேர் கலந்துருந்தாங்க அப்படின்றத இந்த இடத்துல டைப் பண்ணிக்கோங்க. அடுத்து ஸ்டேட், இது உங்களுக்கு டிஃபால்ட்டாக உங்களுக்கு செலக்ட் ஆகிருக்கும். அதுக்கு அடுத்தது டிஸ்ட்ரிக், இப்போ உங்களுடைய டிஸ்ட்ரிக்டை செலக்ட் பண்ணிக்கோங்க. அதற்கு அந்த டவுன் ஏரோ மார்க்கை கிளிக் பண்ணிவிட்டு இப்போ உங்களுடைய டிஸ்ட்ரிக்டை செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து அப்லோட் ஜியோ டேக்டு ஃபோட்டோஸ் அப்படின்னு இருக்கும். இப்போ ஃபோட்டோஸை செலக்ட் பண்ணுவதற்கு செலக்ட் இமேஜ் அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ தேவையான ஃபோட்டோஸை செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் ஃபோட்டோஸை செலக்ட் பண்ண உங்களுக்கு வந்து இங்கே உங்களுக்கு காண்பிக்கப்படும். இப்போ நீங்கள் இது போல் நீங்கள் 5 ஃபோட்டோவை நீங்கள் இந்த இடத்துல அப்லோட் பண்ணிக்கலாம். மினிமம் ஒன்றுனாச்சும் நீங்கள் கண்டிப்பாக அப்லோட் பண்ணணும். இப்போ நீங்கள் இந்த ஃபோட்டோவை நீங்கள் சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னா மேலே இருக்க இந்த ரெட் கலர் இன்ட்டு மார்க்கை கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் வேறு ஒரு ஃபோட்டோவை இந்த இடத்துல நீங்கள் அப்லோட் பண்ணிக்கலாம். அதுக்கு அடுத்தது கீழே ஃபோட்டோ கேப்ஷன் அப்படின்னு இருக்கும். இந்த ஃபோட்டோவை பற்றிய கேப்ஷனை இந்த இடத்துல டைப் பண்ணிக்கோங்க. இப்போ நாங்கள் பிளட்ஜ் எடுத்ததுனால இந்த இடத்துல பிளட்ஜ் அப்படின்றத டைப் பண்ணிக்கிறேன்.
அடுத்து அப்லோட் வீடியோ கிளிப்ஸ் அப்படின்னு இருக்குது. இப்போ நம்மளுடைய வீடியோவை அப்லோட் பண்ணுவதற்கு செலக்ட் வீடியோ அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்மளுடைய ஃபோனில் இருக்கக்கூடிய கேலரி ஓப்பன் ஆகும். அதில் தேவையான வீடியோவை செலக்ட் பண்ணிவிட்டு கீழே ஆட் அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க.
வீடியோ அப்லோட் ஆகுறதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். வீடியோ அப்லோட் ஆனதுக்கப்புறம் கீழே வீடியோ கேப்ஷன் அப்படின்ற இடத்துல இந்த வீடியோ எதை பற்றியது அப்படின்றத அந்த இடத்துல டைப் பண்ணிக்கோங்க.
நண்பர்களே, ரெட் கலர் ஸ்டார் மார்க் இருக்கக்கூடிய அனைத்து டீட்டெயிலையும் ஃபில் பண்ணதுக்கப்புறம் லாஸ்ட்டாக கீழே சப்மிட் அப்படின்ற ஒரு பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க.
இப்போ நீங்கள் சப்மிட் கொடுத்ததுக்கப்புறம் மேலே பார்த்தீங்க அப்படின்னா சப்மிட் சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு உங்களுக்கு வந்துடும். இப்போ இந்த பேஜில் பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களுடைய ஈவெண்ட் டீட்டெயில்ஸ்லாம் இங்கே உங்களுக்கு காமிக்கப்படும். அவ்வளோதான் நண்பர்களே, இந்த காணொலியில் சொல்லப்பட்டது போல் உங்கள் பள்ளியில் நடைபெற்ற eco club செயல்பாடுகளை meri life websiteல் பதிவேற்றம் செய்து கொள்ளுங்கள். நண்பர்களே, இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற பயனுள்ள காணொலிகளை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா Arivagam paar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். Arivagam paar, முயற்சியே வெற்றி. வணக்கம்.